அந்த உணவை அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணாமல், அவர்களிடம் காமிக்காமல், அவர்களுக்கு படைக்காமல், அவர்களுக்கு கொடுக்காமல் நாம் சாப்பிட்டோம் என்றால் அது மிகவும் ரொம்ப தவறான காரியம். யோ புங்க்தே ஸ்தேனயே வசஹ. எவன் இறைவனுக்கு படைக்காமல் ஒரு உணவை உண்கிறானோ அவன் திருடன் என்கிறார். யோ புங்க்தே ஸ்தேனயே வசஹ. யார் திருடன்? பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணாமல் ஒரு உணவை உண்கிறவன் திருடன் என்கிறார். பகவானுக்கு உணவை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி சமர்ப்பணம் செய்யாமல் தான் சாப்பிடுபவன் திருடன். ஸ்தேனஹா என்றால் திருடன் என்று பெயர் சமஸ்கிருதத்தில். யோ புங்க்தே ஸ்தேனகே வசஹா. மீண்டும் அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். இஷ்டான் போகான் ஹிவோ தேவாஹ தாஸ்யந்தே யஜ்ஞபாவிதாஹ தைர்தத்தான் பிரதாயேப்யஹ யோ புங்க்தே ஸ்தேனகே வசஹ. இறைவனால்